தமிழ்நாடு அரசாங்கம் பல கேள்விகள் வைக்கிறாங்க. என்ன கேள்விகள் வைக்கிறாங்க? எப்படி அடுத்த 15 நிமிஷத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் மருத்துவமனைக்கு விரைந்தார்? மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இப்படி ஒரு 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 மணி நேரத்துல 1.5 மணி நேரத்துல எப்படி விரைந்தார்?
அன்பில் அவர்கள்
இங்க விஷயம் என்னன்னா, வந்தாங்கன்றதை விட அது எப்படி இந்த டைம்குள்ள வந்தாங்க அப்படின்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. இந்த கேள்வி ரொம்ப கேவலமான கேள்வி. 36 பேர் மரணம்ன்றது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லைல்ல. பிரதமர் மோடி அவர்கள் வரைக்கும் ட்வீட் போடுற அளவுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் நடந்திருக்கு அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கத்தில இருந்து அந்த ஒரு இது எடுக்காமலையா இருக்க முடியும்?
உள்துறை அமைச்சகம் உட்பட இறங்குறாங்க.
இருக்கிறாங்கல்ல. தமிழ்நாடு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மருத்துவமனை நோக்கி வருகிறார்கள்ன்ற தகவல் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வருதுன்னா மருத்துவமனை ரொம்ப நல்லா இயங்கும். 4 மாவட்ட ஆட்சியர்கள் உள்ள வர வச்சிருக்காங்க. குழந்தை ஒண்ணு இறந்து போயிருக்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு அந்த பக்கம் வெளியில வந்த உடனே அவரோட அந்த ஃபீலிங் எமோஷன் அந்த இடத்த வந்து தெரியப்படுத்துறாரு. அதை இன்னைக்கு வந்து நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக இன்னைக்கு இந்த சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்றதை பார்க்கும்போது அவ்வளவு ஆதங்கம் ஏற்படுது. முடியல அப்படின்னா நீங்க இப்ப இந்த வேற ஏதோ ஒரு மாவட்டங்கள்ல கேன்சல் பண்ண மாதிரி இது வந்து இந்த கூட்டத்தை வந்து சமாளிக்கக்கூடிய இடம் இல்லைன்னு நீங்களே கேன்சல் பண்ணி சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம்.
நம்ம ஏடிஜிபியும் அதுதான் சொல்றாங்க, நீங்க வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லாமேன்றாங்க.
இவருக்கு அந்த விஷயத்த பண்ணியிருந்திருக்கலாம். அவர் எத்தனை வாட்டி எத்தனை ஊருக்கு பயணிச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியாது. இன்னைக்குதான் முதல் டைம் அவர் வேன் எடுத்துட்டு பயணிச்சிட்டு இருக்காரு. சோ இப்படிதான் ஊரையே பாக்குறாரு, இப்பதான் கிராமங்களை பாக்குறாரு, இப்பதான் மக்களை பாக்குறாரு. இதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய இடம். இங்க என்ன பண்ணி இருந்திருக்கணும் அப்படின்னா, கரூரில் இருந்து திருச்சிக்கு அவர் புறப்பட்டிருக்கவே கூடாது. விஜய் அவர்களுக்கும் அதே மாதிரிதான் நடந்தது. இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றது அந்த அதுல இருந்து வெளியில அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு இதுதான் சார். எந்த முகத்தை வைத்து அடுத்த மனிதர்களை பார்ப்பது பேசுவது அப்படின்ற அந்த ஒரு கஷ்டத்துலதான் இருந்துட்டு இருப்பாரு. அவர் மட்டும் அங்க இருந்து ரிட்டர்ன் கிளம்பி வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வாசல்லே நின்று பசங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கூடவே நின்று பேசி பார்த்திருந்தாருன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. இன்னைக்கு இந்த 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 பேசு பொருள் திரு விஜய் அவர்களை பாராட்டக்கூடிய இடமாக மாறிட்டு இருக்கும். அஜித் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள், கமல் ரசிகர்கள்னு இருக்கக்கூடிய எல்லா ரசிகர்களையும் பகைச்சுக்கிட்டு நீங்க ஒரு இதுவை பண்ணி இன்னைக்கு அவங்க எல்லாருமே உங்களுக்கு அகைன்ஸ்டா மாறி நிற்கக்கூடிய பிம்பத்தை நீங்களே உருவாக்க வேண்டிய ஒரு தள்ளப்பட்டு. அதே விஜய் அவர்களுடைய மீட்டிங்ல தவறானவர்களும் இருந்தார்கள்ன்றதுக்கும் நிறைய எவிடன்ஸ் இருக்கு. இந்த மீட்டிங்கை சிதைக்கணும்னே உள்ள இருந்தவங்களும் எவிடன்ஸ் இருக்கு. யாருன்றது நமக்கு தெரியாது. நம்ம செருப்பு வீச்சுகளை பார்க்கிறோம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம், இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நிகழ்வில் இணைவர் சமூக செயற்பாட்டாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தவெக தரப்புல இன்றைக்கும் திரு விஜய் அவர்களுடைய சந்திப்பு அல்லது அந்த வருத்தத்தை பதிவு பண்ணாமல் இருக்க ஒரு தரப்பு, முதல்வர் அவர்கள் இரவு 1:30 மணிக்கு அங்கே போய் அந்த பகுதியை அணுகுறாங்க. இது இரண்டும் கூட இப்போ ஊடகங்களில் பேசப்படுது. இது எப்படி பார்க்குறது?
அதுக்கு பேசப்படுறதுக்கான ரெண்டு பேருமே நான் ரெண்டு ஆங்கிள் பார்க்க வேண்டியதா இருக்கேன்.
ம் ம் ம்
நீங்க யோசிச்சு பாருங்க, இதுல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்
ரெண்டு வகையில பேசுவோம். முதல்ல வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் சார்ந்து பேசுவோம், அடுத்து தவெக சார்ந்து பேசுவோம்.
ம் ம்
நம்ம மக்கள் சார்ந்து பேசிட்டோம். தமிழ்நாடு அரசாங்கம் பல கேள்விகள் வைக்கிறாங்க. என்ன கேள்விகள் வைக்கிறாங்க? எப்படி அடுத்த 15 நிமிஷத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் மருத்துவமனைக்கு விரைந்தார், ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
எம்எல்ஏ இல்லையா அவர் தெரியும், சட்டமன்ற உறுப்பினர்.
ஆமா. அடுத்ததாக மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இப்படி ஒரு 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 மணி நேரத்துல 1.5 மணி நேரத்துல எப்படி விரைந்தார்?
அன்பில் அவர்கள்
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் எப்படி தன்னுடைய பயணத்தை ரத்து பண்ணிட்டு துபாய் போகாம திருச்சிக்கு வந்து திருச்சியில இருந்து எப்படி அந்த நேரத்துக்குள்ள, இங்க விஷயம் என்னன்னா வந்தாங்கன்றதை விட அது எப்படி இந்த டைம்குள்ள வந்தாங்க அப்படின்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. இந்த கேள்வி ரொம்ப கேவலமான கேள்வி, ரொம்ப கேவலமான கேள்வி. சரி, என் வீட்டுல ஒருத்தவங்களுக்கு யாருக்கும் ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு ரோட்ல இருந்து ஒருத்தவங்க போன் அடிச்சாங்கன்னா எவ்வளவு நேரத்துல எவ்வளவு சீக்கிரம் அந்த இடத்துல வந்து நிக்கணுன்றதான் என்னோட ஆசையாகவும் இருக்கும், எண்ணமாகவும் இருக்கும். தமிழ்நாடு அரசாங்கம் அப்படின்றது வந்து அரசை வழிநடத்தக்கூடியவர்கள் அப்படின்றது நீங்க என்னதான் கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி தமிழ்நாடு அரசாங்கத்தை வழிநடத்துகிறது என்றால் அவர்களுக்கு முழு பொறுப்பு இருக்கு. முழு பொறுப்பு இருக்கும் போது அது அவர்கள் குடும்பத்தை சார்ந்த ஒரு மனிதர்களாக பார்க்கக்கூடிய இடம். அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்த நேரமும் அவர்கள் செய்ததுதான் சரின்னு நான் சொல்றேன்.
இல்லை, இரவுல வரணுமா முதலமைச்சர்?
வந்துதானே ஆகணும். வராம ஒரு சரி கடைசி சரி ஓகே 4 வருஷம் ஆச்சு சார். 4 வருஷத்துல நீங்க ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு சார். 4 வருஷத்துல எந்த இடத்துல 36 பேர் இறந்து போனாங்க? 36 பேர் மரணம்ன்றது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லைல்ல. பிரதமர் மோடி அவர்கள் வரைக்கும் ட்வீட் போடுற அளவுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் நடந்திருக்கு அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கத்தில இருந்து அந்த ஒரு இது எடுக்காமலையா இருக்க முடியும்?
உள்துறை அமைச்சகம் உட்பட இறங்குறாங்க
இருக்கிறாங்கல்ல. அப்ப நீங்க ஒரு வகையில யோசிச்சு பாருங்க. முதல்ல ஒரு கூட்டத்துல ஒரு நெரிசல்ல இறந்து போறாங்க அப்படின்னா 36 பேர் இறந்து போற இடம் 300 பேர் ஆகாம பார்க்க வேண்டியது அரசாங்கத்திற்கான கடமை, முதல் கடமை.
ஓ ம் ம்
அப்ப ஒரு ஒரு அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் இருக்கக்கூடிய பர்சன் அங்க வரலன்னா அது நடக்காது.
ஓ ம் ம் புரியுது. ம்
அதற்காகத்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அதற்கப்புறம் தான் மாவட்ட ஆட்சியர்கள் இருக்காங்க, அதற்கப்புறமாக பொறுப்பு அமைச்சர்கள் இருக்காங்க, அதற்கப்புறமாக தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்காங்க.
ம் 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 ம்
அப்ப அவங்க அந்த கடமையை செய்யறாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்
இங்க போய் என்ன பண்ணாங்க இதெல்லாம் ரெண்டாவது விஷயம் சார்.
ம்
இது வந்து ஆணையம் தேர்ந்தெடுத்து இங்க வந்து சதி நடந்ததா, ஏன்னா அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம்.
ம்
முதல் விஷயம்ன்றது வந்து ஒருத்தவங்க நல்லது செய்யறாங்கன்னா தயவு செய்து பாராட்டம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, தூர்வாரி இறக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து வேலை இல்லாம சும்மா இருக்கிறவர் நினைச்சீங்களா? இன்னைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் முடியிற வரைக்கும் எவ்வளவு ஸ்கெடியூல் இருக்குன்றத ஒரு வாரத்துக்கு முன்னாடி புக் பண்ணி அந்த ஸ்கெடியூலோட டிராவல் பண்ற ஆட்கள் தான் எல்லாருமே. அன்பார்ச்சுனேட்லி அந்த எல்லா ஸ்கெடியூலையும் கேன்சல் பண்ணிட்டு ஒருத்தர் அங்க வராங்கன்னா நீங்க வரவேற்பு கொடுக்கணும். அப்ப வர்றதுன்னா என்ன நடக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மருத்துவமனை நோக்கி வருகிறார்கள்ன்ற தகவல் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வருதுன்னா மருத்துவமனை ரொம்ப நல்லா இயங்கும். 4 மாவட்ட ஆட்சியர்கள் உள்ள வர வச்சிருக்காங்க.
130 மருத்துவர்கள் வந்திருக்காங்க இரவோடு இரவாக.
130 மருத்துவர்கள், 4 மாவட்ட ஆட்சியர்கள். சார், நீங்க மாவட்ட ஆட்சியர்கள் ஒரு மாவட்டத்தை விட்டு மாவட்டம் டிராவல் பண்ண முடியாது சார். அது ரூல்ஸ் எல்லாம் இல்ல.
பட் சிஎம் அலர்ட் பண்றாரு.
சிஎம் அலோகேட் பண்றது இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஸ்பெஷல். நீங்க பார்டர் தாண்ட முடியாது ஒரு மாவட்ட ஆட்சியர் நினைச்சாங்கன்னா கூட. சேலம் மாவட்டம், திருச்சி மாவட்டம், அப்புறம் திண்டுக்கல் மாவட்டம், ஸோ கரூர் மாவட்டம், இந்த 4 மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பதவிகள்ல அந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஓடி வர வைக்கிறாங்க.
திண்டுக்கல்ல இருந்து வரும் ஸ்பெஷல் பவர் கொடுத்து அனுப்புறாங்க.
இதை ஏன் தாண்டி இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அவர் வந்து அந்த பசங்களை பார்த்துட்டு அந்த குழந்தை ஒண்ணு இறந்து போயிருக்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு அந்த பக்கம் வெளியில வந்த உடனே அவரோட அந்த ஃபீலிங் எமோஷன் அந்த இடத்துல வந்து தெளிவுபடுத்துறாரு. அதை இன்னைக்கு வந்து நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக இன்னைக்கு இந்த சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்றதை பார்க்கும்போது அவ்வளவு ஆதங்கம் ஏற்படுது சார், அவ்வளவு ஆதங்கம் ஏற்படுது. கஜா புயல்ல சுகாதாரத்துறையாக அமைச்சராக இருந்த திரு விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து கஜா புயல்ல அடிபட்டு அந்த மனுஷனோட ஈபியில ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுந்துட்டார். அந்த ஷாக் அடிச்சுட்டு பட்டு விழுந்த உடனே இந்த மனுஷன் பார்த்துட்டு ஓடி போய் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு இவர் ஓடி போனார். அதற்கு முன்னாடி வரைக்கும் மதிப்புமிகு விஜயபாஸ்கர் அவர்கள் பத்தி என்ன மாதிரியான இது இருந்தா கூட அதற்கப்புறமா அவர் மேல அவ்வளவு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் துவங்குச்சு. அது நீங்க கட்சியை சார்ந்த மனிதர்கள் நேசிச்சாங்க. அதனாலதான் அந்த டைம்ல கோவிட் பீரியட்ல அவர் வேலை பார்த்த பணிகளுக்கு அவருக்கு மிகப்பெரிய கிரெடிட் கிடைச்சது. இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை விட ஓரளவு அதிகமாக அவரை பத்தி பெருசா பேசினாங்க.
சிஎம் அடுத்த ஆட்சி மாறணும் போது கூட இவரு கூட வச்சுக்கிட்டாங்க.
அடுத்த சிஎம் ஆகவே இவரை வச்சுக்கலான்ற அளவுக்கு பேசினாங்க.
ஆமா,
அது ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்தது. அப்பதான் பீலா ராஜேஷ் மேடம் இருந்தாங்க.
உள்ள வந்தாங்க.
ஸோ இன்னைக்கு அவங்க மரணிச்சுட்டாங்க. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு மனிதன் தன்னையை தாண்டி மனிதனாக செயல்படும் போது, தனக்கு இருக்கக்கூடிய வேஷங்கள் எல்லாம் கலைஞ்சா மனிதனாக செயல்படும் போது நம்ம ஆதரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் இருக்கிறதே பெரிய மனுஷன், நல்ல மனுஷன் ஆயிடுவான். அதற்கப்புறமா அவர் செஞ்ச செயல்பாடுகள்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? அன்னைக்கு ஒரு நாள் அவர் கிடைச்ச பாராட்டு, மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு கொடுத்த அப்ரிசியேஷன், அடுத்து 2 வருஷம் அவரை ஓட விட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஓடினது கிடையாது, ஓடிக்கிட்டே இருந்தாரு. நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா ஓடினாரு. நான் ஏன் சொல்றேன்னா, நான் ஒரு பொதுவான ஒரு ஒரு பயணத்துல இருந்து பாக்குறேன். இதெல்லாம் நடக்காதான்னு ஏங்கிட்டு இருக்க ஆள் நானு. மருத்துவர்கள் இவ்வளவு பேர் வருவாங்களா, அந்த இடத்துல இத்தனை பேர் சேவை செய்வாங்களா, இத்தனை உசுரை காப்பாத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா, யாராவது ஒரு எம்எல்ஏ மினிஸ்டர் வந்து உட்காருவாங்களா, இதெல்லாம் இவங்களாம் நடக்கலன்னா இதை தான் நியூஸ்ல பேசியிருப்பாங்க.
இன்னொரு தரப்பு விஜய் தரப்பு இருக்கு.
ஸோ இது ஒரு வகை.
ம்
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி விஜய் அவர்களுடைய தரப்புல இருந்தும் பாத்தீங்கன்னா, எனக்கு இங்க ஒரே ஒரு விஷயம் பெருசாயிடுச்சிருச்சு.
ம் ம்
அந்த பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, எஸ் அஃப்கோர்ஸ் இப்ப நான் அந்த இடத்துல இருக்கேன், அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியாது. இங்க உண்மையிலேயே மரணிச்சாங்களா, எதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க, டெத்தாயி ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்களா, ட்ரீட்மெண்ட் வேணும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்களா, இல்ல இந்த அதெல்லாம் பொதுவாகவே ஒரு குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு பக்கம் அது ஒண்ணும் இல்லை. ரெண்டாவது பக்கம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவர் தான் முழுக்க முழுக்க பொறுப்பானா, முதல்ல கரூர் எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியுமானே தெரியாது. கரூர்ல அங்க அவங்க மீட்டிங் நடத்துற இடம் எங்க இருக்குன்றது தெரியுமானே தெரியாது. அது எவ்வளவு பெரிய இடம், எவ்வளவு சின்ன இடம், அங்க பண்ண முடியுமா பண்ண முடியுமா தானே அவருக்கு தெரியாது. அதற்காகத்தான் மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்காங்க, பொதுச் செயலாளர் அவர்கள் இருக்காங்க, இதெல்லாம் இருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க, டீமை ஃபார்ம் பண்றாங்க, எக்ஸிகியூஷன் பண்ண வைக்கிறாங்க.
ஒரு நிர்வாக அமைப்பு உள்ள இருக்கு, கட்சியோட நிர்வாகமே.
முடியல அப்படின்னா நீங்க இப்ப இந்த வேற ஏதோ ஒரு மாவட்டங்கள்ல கேன்சல் பண்ண மாதிரி இது வந்து இந்த கூட்டத்தை வந்து சமாளிக்கக்கூடிய இடம் இல்லைன்னு நீங்களே கேன்சல் பண்ணி சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம்.
நம்ம ஏடிஜிபியும் அதுதான் சொல்றாங்க, நீங்க வேண்டாம்னா வேண்டான்னு சொல்லாமேன்றாங்க.
இவருக்கு அந்த விஷயத்த பண்ணியிருந்திருக்கலாம் அந்த இடத்த வந்து. ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, பொதுப்படையான சமதள மனிதர்களை அவரோட வச்சுக்க வேண்டிய இடத்துல இருக்காரு. காம்ப்ரமைஸ் ஆகாத மனிதர்கள்னு சொல்லுவோம். இப்ப என்னையெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நாங்கெல்லாம் பயணிக்கக்கூடியவர்கள்லாம் மனிதர்கள்ல வந்து நீங்க யாராக இருந்தாலும், இப்ப நாங்கெல்லாம் சிஎம் சாரோட ரிவ்யூ மீட்டிங்ல பேசும்போது அவர் சொல்றாருன்றதுக்காக கேட்க மாட்டோம். மக்கள் சார்ந்து என்ன பேசணுமோ அதான் பேசுவோம். அது டிஎம்கேவா இருந்தாலும் ஏடிஎம்கேவா இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டு ஆட்சி காலங்கள்லயும் மக்களுக்காக கொரோனா காலங்கள்லயும் இவ்வளவு நாளையும் இருந்து கிட்டத்தட்ட 2.75 லட்சம் உயிர்கள் காப்பாற்றப்படுறதுக்கு ஒரு பெரிய குழுவை ஃபார்ம் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். வயநாடுல அங்க போய் நிலச்சரிவுல ஒர்க் பண்ணியிருக்கோம். ஏன்னா நடுவில் ஒருத்தன் போடுவான் கமல்ல, நீ யாரா பேசுறதுக்குன்னு போடுவான், நீ என்னடா தகுதி இருக்கு பேசுறதுக்கு போவான். இந்த மாதிரி மனிதர்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக மதம் சார்ந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, பொது சார்ந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் மனிதர்கள் காப்பாற்றப்படணும் நாங்க போய் நிக்கிற ஆட்கள் நாங்க தன்னார்வலர்கள். எங்களுக்கு தான் பேசுறதுக்கு முழு ரைட்ஸ் இருக்கு. யாருனே தெரியாத அப்பா அம்மாவும் யாருனே தெரியாத சகோதர சகோதரியும் நல்லா இருக்கும்னு நினைக்கிற ஒரே ஆட்கள் நாங்க. அப்ப அந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா, இது முதல் ரெண்டாவது இடத்துல நடக்கும் போதே இவர் நல்லா கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்கணும், அந்த இடத்த டீம் இது பண்ணிருக்கணும். அதையும் தாண்டி வந்து அவரை பொறுப்பேற்றுக்கெல்லாம் சொல்லியிருக்க அளவுக்குலாம் முடியாது. ஏன்னா பொறுப்பேற்கக்கூடிய அளவுல அவருக்கு என்ன தெரியும்? நீங்க யோசிச்சு பாருங்க. அதான் இந்த ஊரே தெரியாதுன்ற போது, இந்த உலகமே தெரியாதுன்ற போது அவர் எத்தனை வாட்டி எத்தனை ஊருக்கு பயணிச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியாது. இன்னைக்குதான் முதல் டைம் அவர் வேன் எடுத்துட்டு பயணிச்சிட்டு இருக்காரு. சோ எப்படிதான் ஊரையே பாக்குறாரு, இப்பதான் கிராமங்களை பாக்குறாரு, இப்பதான் மக்களை பாக்குறாரு. இதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய இடம். இங்க என்ன பண்ணி இருந்திருக்கணும் அப்படின்னா, கரூரில் இருந்து திருச்சிக்கு அவர் புறப்பட்டிருக்கவே கூடாது. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் இன்சிடென்ட்லாம் ஆக்சிடென்டாகவே பாருங்க, அவரை நீங்க குறை சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஆனால் இங்க எங்க வந்து விவாதமாக மாற்றப்படுகிறதுனால், கரூரிலிருந்து திருச்சிக்கு புறப்பட்டது. சரி, திருச்சிக்கு புறப்பட்டாரு, அப்பயும் அவருக்கு தகவல் போய் சேரலன்னு வச்சுப்போம். திருச்சி விமான நிலையங்களுக்கு வந்து இறங்கின உடனே
நம்ம ஆட்கள் நின்னாங்க சார், ப்ரெஸ் மீட் நின்னாங்க.
பத்திரிகையாளர்கள் அங்க இருந்து 30 பேரோட உசுறு போயிடுச்சே சார், என்ன சொல்ல போறீங்கன்றதை கத்தி கத்தி கேட்கும் போது அதை கேட்டுட்டாரு. என்ன ரியாக்ஷன் பண்றதுன்னு தெரியாம அவர் திரும்பி போனார்ல, இதைத்தான் பேச்சு பொருளாக மாத்தி விட்டுருச்சு. உண்மையிலேயே இப்ப என்கிட்ட கூட கேட்கும்போது எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாது. நான் கொலை நடுங்கி இருப்பேன் சார். நான் அந்த இடத்துல எனக்கு உதறும் சார், உடம்பெல்லாம் உதறிட்டு இருக்கும், என்ன நடந்ததுன்னு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு ஏன்னா நீங்க நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, தெரிஞ்சோ தெரியாமலே அவங்களுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அவங்க இறப்புல நம்மளும் ஒரு காரணமாக இருக்கிறோன்றதை நமக்கு பதிவு பண்ணிட்டாங்கன்னா நமக்கு அடுத்து 10 நாளைக்கு தூக்கம் வராது. விஜய் அவர்களுக்கும் அதே மாதிரிதான் நடந்திருக்கும். இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றத அந்த அதுல இருந்து வெளியில அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு இதுதான் சார். எந்த முகத்தை வைத்து அடுத்து மனிதர்களை பார்ப்பது பேசுவது அப்படின்ற அந்த ஒரு கஷ்டத்துலதான் இருந்துட்டு இருப்பாரு. அப்ப அவருக்கு புரியாது. ஆனா கூட இருக்கக்கூடியவங்க ஏன் அதை சொல்லல?
இப்போ வரைக்கும் நிர்வாகிகளை அழைப்பு எடுக்க முடியல, பிடிக்க முடியல.
நிர்வாகிகள் கூட இருந்து இப்ப நம்ம சென்னை போறது சரியான விஷயங்கள் இல்ல, அங்க இருந்துலாம் இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க, அரசாங்கம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். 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 ம்.
நம்ம கள்ளக்குறிச்சி சாராயத்துக்காக போய் நின்று இருக்கோம், மத்த ஊருக்காக போயிருக்கோம், அனிதா சூசைட்காக போயிருக்கோம், எல்லாருக்கும் குரல் கொடுத்துருக்கோம், எல்லாருக்கும் பேசியிருக்கோம்.
ம். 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 ம்.
நம்ம ஏற்படுத்தின ஒரு மீட்டிங்ல நடந்த ஒரு அசம்பாவிதத்தை தடுப்பதற்கு நாம தான் கூட நிக்கணும்னு அவர் மட்டும் அங்கிருந்து ரிட்டர்ன் கிளம்பி வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வாசல்லே நின்று பசங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கூடவே நின்று பேசி பார்த்திருந்தாருன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. இன்னைக்கு இந்த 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 பேசு பொருள் திரு விஜய் அவர்களை பாராட்டக்கூடிய இடமாக மாறிட்டு இருந்திருக்கும். அவர் அந்த இடத்துலதான் தப்பு பண்ணிட்டார். இன்னைக்கு அவர் உணர்ந்திருப்பாரு. பட் இனிமே இந்த விஷயங்களை அவர் மிக பெருசா கையாள வேண்டியது இருக்கு. ஏன்னா அவர் வரக்கூடியதே ஒரு மாற்று அரசியல்களும் மக்கள் அரசியல்களுக்காகவும்ன்றதை சொல்லிட்டதுக்கு அப்புறமா மக்கள்ல உசுறு போறது நடந்துச்சு அப்படின்னா அது சரியான விஷயமா இருக்காது. அப்ப அதை அவர் வந்து சரி பண்ணி கொண்டு போகணும். இதுக்கு இன்னும் மிக முக்கியமான காரணங்கள் என்னவா இருக்கப்படுதுன்னா, அவர்கள் கூட வச்சிருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பேசக்கூடியவர்களோட எல்லாரோட பேச்சுமே தூண்டி விடக்கூடிய பேச்சுகள் அதிகமாக இருக்கு. பாலிடிக்ஸ்னா எனக்கு சதீஷை பிடிக்கலன்றதுக்காக சதீஷை குறை சொல்லி மேல வர்றது இல்லை. சதீஷோட சேர்ந்து பயணித்து சதீஷ் இப்படியெல்லாம் பண்றதை விட வாங்க இப்படி பாசிட்டிவா பண்ணுவோம்னு பேசுறது, நேர்மறையான எண்ணங்களை உருவாக்குவது. ஐயோ இவர் பண்ணிட்டாரு, டிஎம்கே சரியில்லை, ஏடிஎம்கே சரியில்லை, பிஜேபி சரியில்லை அப்படின்னு நீங்க அதர் இடத்துல பண்றதை விட சரிப்படுத்துவதற்கு என்னெல்லாம் செய்ய முடியும்ன்றதை யோசிக்கிறது தான் வந்து சரியான அரசியலாக இருக்கும்னு பாக்குற ஆள் நான். ஒருத்தனை குறை சொல்லிலாம் நம்ம வேலை வர முடியாது. குறை ஊருக்கே தெரியும், அவங்களே புரிஞ்சுப்பாங்க. மக்களுக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே அறிவு இருக்கு சார். முன்னாடி மாதிரி வெறும் பேப்பரை இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கக்கூடியவர்கள் அல்ல மக்கள். இன்னைக்கு சமூக வலைதளங்களை பார்க்கக்கூடியவர்கள் அனைத்துமே அலசி ஆராய்ஞ்சு வச்சிருப்பாங்க. தனக்குன்னு பிரச்சனை வரும்போது எது சரி எது தப்புன்னு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு எல்லாருமே இருக்கிறாங்க. அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே இவர்கள் அப்படி செஞ்சிருக்காங்கன்றதை நீங்க சொல்றதை விட நம்மளால என்ன செய்ய முடியும், அதை எப்படி மாற்றி அமைக்க முடியும்ன்றதை யோசிக்கணும். 234 தொகுதிகள்ல நல்ல அரசியல் சார்ந்த, அரசியல் அனுபவம் மிக்க, சமூகம் சார்ந்து பயணிக்கக்கூடிய மனிதர்களை எப்படி கண்டுபிடிக்கணும்ன்றதை தேடி ஓடி இருந்திருக்கணும். தன்னுடைய ரசிகர் மன்றத்துல இருக்கக்கூடியவங்களை ட்ரைனிங் கொடுத்து அவங்க டெவலப் பண்ணி இருந்திருக்கணும். அடுத்து வரக்கூடிய இடத்துல நாளா சார் நாங்க ஒரு பிளான் பண்ணா ஒரு வாலண்டியரா நாங்க கை கோர்த்து மனித சங்கிலி மாதிரி நிப்போம் சார். இப்படி நிப்போம், பாடி கார்டெல்லாம் தேவையில்லை சார். அப்படி பாடி கார்டு நாங்க நின்று அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு ஒரு அரணாக அந்த இடத்துல நிப்போம். நீங்க ரசிகர்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அந்த பொறுப்புகளை நீங்க அந்த இடத்துல சுமந்திருக்கணும். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய முதல் ட்ரைனிங். இந்த ட்ரைனிங் ப்ராசஸ்லாம் பெருசா நடக்காம போயிடுச்சு. ஏதோ கண் துடைப்புக்கு 1-2 நடந்துச்சு, அவ்வளவுதான். இன்னமும் அந்த அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சில லேகை வந்து அவங்க சரி பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு இப்போ அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இது ஒரு மிகப்பெரிய ஒரு கிடைச்சிருக்கக்கூடிய வார்னிங்கும் கூட. இதை கொஞ்சம் சரி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இன்னும் நல்லா போக முடியும். ஏன்னா ஓப்பனா சொல்றேன் சார், இன்னைக்கு விஜய் சார் ஃபேஸுக்கு இருக்கக்கூடிய வேல்யூ வேற யாருக்கும் இப்போதைக்கு இல்லை. ஓட்டுகள்ல அதிகபட்ச ஓட்டுகளை கவனம் ஈர்க்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கார். குறைஞ்சபட்சம் நீங்க வந்து 100% ஓட்டு இருக்குன்னா அதுல பதிவாகாத ஓட்டே 35% மேல இருக்குன்னா அதுல 20% ஓட்டு இவருக்கு வர்றதுக்கு முக்கியமான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஜெயிக்கணும் அப்படின்றது இந்த 20% ஓட்டை வச்சு ஜெயிக்க முடியாது. ஒவ்வொரு தொகுதியில ஒரு 5 லட்சம் ஓட்டு இருக்குன்னா நீங்க 1.5 லட்சம் ஓட்டை வாங்கிட முடியும் அப்படின்னா மிச்சம் 3.5 லட்சம் ஓட்டு வாங்குறவங்க தான் ஜெயிக்கிறவங்களா இருப்பாங்க. ஜெயிக்கிறதுக்கு தகுதி கிடையாது. ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த 1.5 லட்சம் ஓட்டுல இருக்கிறது மட்டும் ஜெயிப்பதற்காக இருக்காது, மத்தவங்கள இருக்கக்கூடியவர்களுடைய ஓட்டையும் கணிசமாக பெறுறது, அவங்களையும் இம்ப்ரெஸ் பண்ணி பெறுறதுலதான் இருக்கு. இன்னமும் நீங்க போர் சண்டை மாதிரி சமூக வலைதளங்கள்ல இவங்களை திட்டுறது, அவங்கள திட்டுறது, இவங்களோட போறது, அவங்களோட பேசுறது, மத்தவங்கள மத்தவங்களோட ஒப்பிட்டு பேசுறது, இது இவங்க நான் இருக்கும் போது பண்ணல அவங்களுக்கு மட்டும் பண்றாங்க, இங்க விழா நடத்துறாங்க, இதை இதை பண்றாங்க, இதெல்லாம் தேவையே இல்லாத ஒரு விஷயம். என்னதான் எல்லாரும் எது பண்ணாலும் மனசாட்சிப்படி யாருக்கு என்ன தோணுதுன்னு நினைக்கிறோ அதான் பண்ணுவாங்க. நீங்க பகச்சி பகச்சி பேசுறது என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு நான் வெட்ட வெளிவாக பாக்குறேன், அஜித் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள், கமல் ரசிகர்கள்னு இருக்கக்கூடிய எல்லா ரசிகர்களையும் பகைச்சிக்கிட்டு நீங்க ஒரு இதுவை பண்ணி இன்னைக்கு அவங்க எல்லாருமே உங்களுக்கு அகைன்ஸ்டா மாறி நிற்கக்கூடிய விபத்தை நீங்களே உருவாக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறீங்க. பாப்புலேஷன்றது ஒரு இடத்துல மட்டும் இல்ல, 10 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய இடத்துல 1.5 கோடி ரசிகர்களை நீங்க வச்சிருக்கீங்கன்னா அவங்க ஒரு 1.5 கோடி ரசிகர்களை வச்சிருக்காங்க, இவங்க ஒரு 50 லட்சம் வச்சிருப்பாரு, இவர் ஒரு 1 கோடி வச்சிருப்பாரு. இப்படி எல்லாரும் வச்சிருக்கக்கூடிய இடத்துல அனுசரிச்சு போய் எல்லாருக்கான மனிதராக வாழ்றதுதான் வாழ்க்கை. அதற்குத்தான் அங்க அடையாளப்படுத்தப்பட்ட மனிதர்களுடைய ஒவ்வொருத்தருமே அங்க இருக்கு. மதிப்பிற்குரிய காமராஜர் ஐயா அவர்கள் தான் சார்ந்திருந்த காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமே விசுவாசியாக இருந்தவர் கிடையாது. தன்னை சாராத மாற்று கட்சியினராக இருந்தாலும் சரி, பசியின் கொடுமையில் வாழக்கூடிய ஒவ்வொருத்தரையும் உணவு வழங்கி கொடுத்தவர். கொள்கைகளை தெளிவா எடுத்து பாத்தீங்க அப்படின்னா வேலுமங்கை நீங்க நாச்சியாராக இருக்கட்டும், எல்லாருமே அங்க போற்றப்படக்கூடிய ஒவ்வொரு தலைவராக நிறுத்தப்பட்ட ஒவ்வொருத்தருமே அவர்களுடைய அடையாளத்திற்கான மனிதர்கள் இல்ல, பொதுப்படையான மனிதர்கள். இந்த பொதுப்படையான மனிதர்கள் பிறரை அடக்கி முன்னாடி வந்தவங்க இல்ல, தன்னையை மெருகேற்றி முன்னாடி வந்து நின்னவங்க. அப்ப அதை நீங்க உங்களோட எல்லாருக்குமே கத்து கொடுத்து, ஏன்னா உங்களாலதான் இந்த சேஞ்சை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னும் போது அந்த சேஞ்சையே சரியா பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத பார்க்கணும். மதிப்பிற்குரிய நடிகர் ரஜினிகாந்த் ஐயா அவர்களை இந்த இடத்துல பாராட்டியே ஆகணும். ஏன்னா அன்னைக்கு பேசு பொருளாக போனது இன்னைக்கு இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு இடத்த உருவாக்கியிருக்குன்னு நினைக்கிறேன். 2020ஆம் ஆண்டுல அவர் வெளியிட்டிருந்த ஸ்டேட்மெண்ட்ல 2 பேஜ்ல அந்த ஸ்டேட்மெண்ட்ல வெளியிட்டிருந்தாரு. எனக்கான நேரம் இது, நான் செய்யணுன்றதை நான் என் வாக்குல இருந்து நான் பின்னாடி விருப்பப்படலை, அதற்கான ஆளும் நான் கிடையவே கிடையாது. ஆனா இந்த கொரோனா காலகட்டத்துல நான் மக்களை சந்திக்கும் போது என்னால என் கூட இருக்கக்கூடிய என்னுடைய மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்படின்னா என் உசுறு போறதை பத்தி கவலைப்பட மாட்டேன். அந்த உசுறு போறதை என்னால எக்காரணத்துக்கு கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால மிகுந்த வருத்தத்துடன் கனத்துடன் என்னுடைய மிகப்பெரிய வலி வேதனையுடன் இதை பத்தி திரும்ப பேசவே கூடாதுன்ற எண்ணத்தோட நான் அரசியலுக்கு வரவில்லை என்பதை உறுதி செய்கிறேன்னு சொல்லி முடிச்சு விட்டார்.
அன்னைக்கு யாராலையுமே ஏத்துக்க முடியல, இன்னைக்கு அதை ஏத்துக்கிறாங்க. இன்னைக்கு இந்த இன்சிடென்ட் அதை ப்ரூவ் பண்ணுது. இதற்கு மேலேயும் இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி எல்லாரும் சேர்ந்து பொது மக்களுக்கான ஒரு நல்ல அரசியல் முன்னெடுப்புகளை கையில எடுப்போம். ஏன்னா அதே விஜய் அவர்களுடைய மீட்டிங்ல தவறானவர்களும் இருந்தார்கள்ன்றதுக்கும் நிறைய எவிடன்ஸ் இருக்கு. இந்த மீட்டிங்கை சிதைக்கணும்னே உள்ள இருந்தவங்களும் எவிடன்ஸ் இருக்கு. அது யாருன்றது நமக்கு தெரியாது. நம்ம செருப்பு வீச்சுகளை பார்க்கிறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கிறோம், அடிபட்டு இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் தேவையில்லாத உள்ள கொண்டு வந்த ஆம்புலன்ஸை பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு 5 கேள்விகளை நம்ம முன்வைக்க முடியும். அதனாலதான் தாவைக்கினவரே தாமாக போய் நீதியரசர்கிட்ட போய் தன்னுடைய வருத்தங்கள் இதுகளை அந்த கோர்ட்டு வந்து தாமாக முன் வந்து எடுத்து பண்ணணுன்ற ஒரு விஷயத்தையும் நம்ம இது பண்ணியிருக்காங்க.
அருணா ஜெகதீசன் கிட்ட பேசியிருக்காரு.
அதற்கான ப்ராசஸ் போது விசாரணை தொடங்கியிருக்கு.
விசாரணை தொடங்கியிருக்கு.
இன்னைக்கு மதியம் இன்னைக்கு ரிசல்ட்ஸ் வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்களை பண்றாங்க. பேட்டி நேரம் ரொம்ப நேரம் போயிடுச்சு, மன்னிச்சிருக்கணும். ஆனா வந்து இது ஒரு ஏன்னா அரையும் குறையுமாக சொல்லி முடிச்சிருவானான்றதுதான் ஒரு விஷயம். ஏன்னா இந்த இடம் அரசியலாக்கப்படக்கூடாத ஒரு இடம், எல்லா மனிதர்களையும் போற்றக்கூடிய ஒரு இடம், அனைத்து உசுர்களுக்கும் விலை மதிப்பு இல்லாத ஒரு உசுறு அது. அடுத்த வாட்டி ஒரு உசுறு கூட நடக்காம போறது உங்களோட வெற்றியாக இருக்கும். அதை தான் நம்மளோட மெயின் ஃபோக்கஸ்டா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுமோ அதை சார்ந்து பயணிங்க, அதை சார்ந்து போகணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி சார்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.